நிலவொளி கடந்து ஆதவன் அருளொளி பரவும் அருள் சுபவேளை. அவ்வேளைதனில் எழும் உயிரோசை இணை நடுவே ஏற்றமிகு நல் ஆசிதனை பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமிகு உயர்காலை பிரம்ம முகூர்த்த காலை நிலை முதல் கொண்ட ஏகாதசி திதி பெருவிழா கண்டவனே, அருள் சுப நிகழ்வுகள் அவ்வாசிதனிலே சூட்சமமாய் நிகழ்ந்திருக்க, வருங்காலம் சபை காலமாய் உணர்ந்தோர்கள் உயர்ந்திருக்க, அறிவொளி சுடராய் ஏற்றமிகு ஆதி சிவசூட்சம நூலொளி பரவி நிற்க, எழும் ஆதவனின் நிலைபோல் உன் நிலை கொண்டு உன் நிலை கொண்டு எழுவோர்கள் அவன் ஒளிபோல் உயர்வார்கள் என்று உரைத்து அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் அச்சீடர்களுக்கும். உயராசி உன்னத நிலை கொண்ட ஆசி ஆதி இறை சூட்சம நூலாசிதனை நிலையாய் நித்தியமாய் பெறுகின்றவனே, உன்னிலை உணர்வோர் நித்தியமாய் இவ்வாசிதனை பெறுகின்றார்கள் என்று உரைத்து மகிழ்வோம் அவ்வை. வாழை குமரியது வளைநெளி கொண்டு அருள் நடனம் புரியும் அற்புத சிவசோலைதனில் ஏற்றமிகு நல் சித்தர்கள் சூழ்ந்திருக்க அந்நடனக் காட்சிதனை உய்யக் கண்டவனே, உயர்தவம் கொண்டவனே வாழ்த்துகின்றோம். தவநிலை உயர்க, உன் சிவநிலை உயர்க, உன்னிலை கண்டோர் நிலை உயர்க என்று அவ்வை வாழ்த்தி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.